சூர்யா சாரே அந்த சீனை ரீக்ரியேஷன் பண்ண வச்சிருக்கோம்னா அந்த அளவு எனக்கு மக்கள் வ- வரவேற்பு.
ஸோ நீங்கள் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுனால உங்கள் பேரை வச்சு அவங்க வந்து படத்துக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்களா?
அந்த படத்துக்கு ப்ரொமோஷனே இப்ப நான் Watermelon star தான் பேல. சூர்யா சாருக்கும் Watermelon star திவாகருக்கு எதுவும் வேஸ் ஓடுதா என்னன்னு தெரியல. மக்கள் வந்து நம்மகிட்ட ரசிக்கிறாங்க, என்ன ரசிக்கிறாங்களோ அந்த விஷயத்த படத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. டீசர்ல எவ்வளவோ சீன் வருது, அதெல்லாம் ட்ரெண்ட் ஆகல. வாட்டர்மெலன் சீனை மட்டும் பாருங்களேன், எங்கெங்க ட்ரெண்ட் ஆகுது. karuppu teaser பார்த்தேமா, சூர்யா சார் படத்துல அந்த karuppu teaser பார்த்தேமா. நிறைய பேர் ஆக்சுவலா நான் பார்க்கல, நிறைய பேர் காலையில எனக்கு அனுப்பிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
அந்த வாட்டர்மெலன் சீனை ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. உங்களோட ஐகானிக் சீன் அது.
ஆமாமா ஆமாமா, நம்மளோட பெரிய ஐகானிக் சீனு, நம்மளோட வாழ்க்கையில Watermelon star தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ஸ்டாரை கொடுத்த சீன் அந்த சீனு. ஆக்சுவலா அதை நினைச்சு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இந்த power of the watermelon star Suriya சாரே அந்த சீனை ரீக்ரியேஷன் பண்ண வச்சிருக்கோம்னா அந்த அளவு எனக்கு மக்கள் வ- வரவேற்பு. ஸோ என்னோட ஓன் ஸ்டைல அதை பண்ணேமா, அது நல்ல ரீச். ஸோ அதே சீனை அதே ஸ்டாரை திருப்பி ரீக்ரியேஷன் பண்ண வச்சது ஒரு பெரிய விஷயம். அது எல்லாத்த விட இன்னைக்கு சோசியல் மீடியால பாருங்க, எங்க பார்த்தாலும் இப்ப என் போட்டா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த படத்துக்கு ப்ரொமோஷனே இப்ப நான் Watermelon star தான் பேல. டைரக்டர் rj Balaji சாரோட மூளையே மூளை.
ஸோ நீங்கள் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுனால உங்கள் பேரை வச்சு அவங்க வந்து படத்துக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்களா?
சீன் நல்ல சினிமா, மக்கள் கிட்ட வரவேற்பை ஏற்படுத்தி Watermelon star அப்படின்னு ஒரு ஸ்டாரையே உருவாக்கி இருக்கு இல்லையா? கண்ணு, அந்த வாட்டர்மெலன் சீனுக்கு எவ்வளவு பேர் எதிர்பார்ப்பா இருக்காங்க, எவ்வளவு பேர் பசங்களுக்கு பிடிக்குது. நான் எவ்வளவோ கஷ்டமான சீன்ஸ் எல்லாம் ரீக்ரியேஷன் பண்ணேன். அந்த வாட்டர்மெலன் சீன்ன்றது ஒரு ஐடென்டிட்டி மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? அதாவது கண்ணு, சூர்யா சாருக்கும் Watermelon star திவாகருக்கும் எதுவும் வேஸ் ஓடுதா என்னன்னு தெரியல. அந்த படம் வர்றப்ப நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் தான் படிச்சேன். எனக்கே தெரியாது இந்த Watermelon ஸ்டார்ன்ற பேர் கொடுக்கும்ன்றது. எல்லாமே இறைவனின் செயல். அப்படி இருக்கிறப்ப ஆஹ் மக்கள் கிட்ட அந்த லெவல் வரவேற்புமா, கோடியான கோடிக்கணக்கான மக்களுக்கு இது ரீச். ஓகேங்களா? டக்குன்னு இப்ப கூட பாக்குற ரெண்டு பேர் செல்ஃபி எடுத்துட்டு வாட்டர்மெலன் சீன் பண்ணி காட்டு தான் கேக்குறாங்க. மக்கள் தீர்ப்பே மகேஷ் தீர்ப்பு. மக்கள் வந்து நம்மகிட்ட ரசிக்கிறாங்க, என்ன ரசிக்கிறாங்களோ அந்த விஷயத்த படத்துல கொண்டு வந்திருக்காங்க.
அதுதான் அதானே ஃபேன்ஸ்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க?
ஒரு விஷயம் பாருங்களே, இதுல டீசர்ல எவ்வளவோ சீன் வருது, அதெல்லாம் ட்ரெண்ட் ஆகல. வாட்டர்மெலன் சீனை மட்டும் பாருங்களேன், எங்கெங்க ட்ரெண்ட் ஆகுது. அது Watermelon star என் போட்டோ போட்டு போட்டு என் ஸ்டோரியை போய் பாருங்க, எத்தனை பேர் மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. நூறு பேருக்கு மேல எனக்கு மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. சோ மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. நல்லா பாத்துக்கோங்கம்மா. எந்த ஒரு ப்ரொடியூசரோ டைரக்டரோ Watermelon star என்னோட முகத்தை காமிச்சாலும் என்னோட சீனை பண்ணாலும் அது பயங்கர கிரியேட் ஆகுமா. இது ஒரு பெரிய பெரிய ஸ்டார்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம். உண்மையிலே இது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி.
ஓகேண்ணே. அதே மாதிரி ஃபேன்ஸ்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அந்த ஒரு விஷயத்த? உங்களுக்கு ஏதாச்சும் வந்துச்சா மெசேஜஸ்?
செலிப்ரேஷன் இல்லமா, அவங்க சோசியல் மீடியால இருக்கிற அதிகம் ஷேர் பண்றதே ஒரு பெரிய செலிப்ரேஷன் தானே. இதை எடுத்து பாருங்க, எங்க பார்த்தாலும் talk of the matter Diwakar தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க பாருங்க.
அதுதான் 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 நான் டீசர் பார்த்த உடனே ஆக்சுவலி வந்து அந்த கஜினி சீனை ரீக்ரியேட் பண்ண மாதிரி தெரியல, நீங்கள் பண்ணாதான் அவர் ரீக்ரியேட் பண்ண தெரியுது.
உங்க ஸ்டைலு.
எனக்கு என்ன தெரியல, நம்ம படம் வரப்ப பார்ப்போம். We are all waiting for Karuppu. Actually அது என்ன வருது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சரி, படத்துல எதுவும் நடிச்சிருக்கீங்களா என்ன?
எதுவுமே I cannot say anything. I can't say anything.
ஏன்னா அந்த சீன் வரும்போது நிறைய பேர் கேட்ட கேள்வி வந்து வாட்டர்மேன் சார் நடிச்சிருக்காரா அப்படின்னு தான். இது என்னோட கேள்வி இல்லை, உங்க ஃபேன்ஸ் கேட்டாங்க.
தியேட்டர்ல படம் பாருங்க. I can't say anything. படம் பாருங்க படத்துல.
அப்ப இருக்கு, ஒரு ஒரு விஷயம் இருக்கு, ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு.
I don't know anything. என்ன நடக்குதுன்றது கடவுளுக்கு தான் தெரியும். மேல இறைவன் செல செயல்.
சரி சரிண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
நன்றிமா, நன்றி. karuppu teaser பார்த்தேமா, சூர்யா சார் படத்துல அந்த karuppu teaser பார்த்தேமா. நிறைய பேர் ஆக்சுவலா நான் பார்க்கல, நிறைய பேர் காலையில எனக்கு அனுப்பிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
அந்த வாட்டர்மெலன் சீனை ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு, உங்களோட ஐகானிக் சீன் அது.
ஆமாமா ஆமாமா, நம்மளோட பெரிய ஐகானிக் சீனு, நம்மளோட வாழ்க்கையில Watermelon star தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ஸ்டாரை கொடுத்த சீன் அந்த சீனு. ஆக்சுவலா அதை நினைச்சு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இந்த power of the watermelon star Suriya சாரே அந்த சீனை ரீக்ரியேஷன் பண்ண வச்சிருக்கோம்னா அந்த அளவு எனக்கு மக்கள் வ- வரவேற்பு. சோ என்னோட ஓன் ஸ்டைல அதை பண்ணேமா, அது நல்ல ரீச். சோ அதே சீனை அதே ஸ்டாரை திருப்பி ரீக்ரியேஷன் பண்ண வச்சது ஒரு பெரிய விஷயம். அது எல்லாத்த விட இன்னைக்கு சோசியல் மீடியால பாருங்க, எங்க பார்த்தாலும் இப்ப என் போட்டா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த படத்துக்கு ப்ரொமோஷனே இப்ப நான் Watermelon star தான் மேல. டைரக்டர் rj Balaji சாரோட மூளையே மூளை.
ஸோ நீங்கள் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுனால உங்கள் பேரை வச்சு அவங்க வந்து படத்துக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்களா?
சீன் நல்ல சினிமா, மக்கள் கிட்ட வரவேற்பை ஏற்படுத்தி Watermelon star அப்படின்னு ஒரு ஸ்டாரையே உருவாக்கி இருக்கு இல்லையா? கண்ணு அந்த வாட்டர்மெலன் சீனுக்கு எவ்வளவு பேர் எதிர்பார்ப்பா இருக்காங்க, எவ்வளவு பேர் பசங்களுக்கு பிடிக்குது. நான் எவ்வளவோ கஷ்டமான சீன்ஸ் எல்லாம் ரீக்ரியேஷன் பண்ணேன். அந்த வாட்டர்மெலன் சீன்ன்றது ஒரு ஐடென்டிட்டி மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? அதாவது கண்ணு, சூர்யா சாருக்கும் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகருக்கும் எதுவும் வேஸ் ஓடுதா என்னன்னு தெரியல. அந்த படம் வர்றப்ப நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் தான் படிச்சேன். எனக்கே தெரியாது இது வாட்டர்மெலன் ஸ்டார்ன்ற பேர் கொடுக்கும்ன்றது. எல்லாமே இறைவனின் செயல். அப்படி இருக்கிறப்ப ஆஹ் மக்கள் கிட்ட அந்த லெவல் வரவேற்புமா, கோடியான கோடிக்கணக்கான மக்களுக்கு இது ரீச். ஓகேங்களா? டக்குன்னு இப்ப கூட பாக்குற ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துட்டு வாட்டர்மெலன் சீன் பண்ணி காட்டு தான் கேக்குறாங்க. மக்கள் தீர்ப்பே மகேஷ் தீர்ப்பு. மக்கள் வந்து நம்மகிட்ட ரசிக்கிறாங்க, என்ன ரசிக்கிறாங்களோ அந்த விஷயத்த படத்துல கொண்டு வந்திருக்காங்க.
அதுதான் அதானே, ஃபேன்ஸ்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க?
ஒரு விஷயம் பாருங்களே, இதுல டீசர்ல எவ்வளவோ சீன் வருது, அதெல்லாம் ட்ரெண்ட் ஆகல. வாட்டர்மெலன் சீனை மட்டும் பாருங்களேன், எங்கெங்க ட்ரெண்ட் ஆகுது. அது வாட்டர்மெலன் ஸ்டார் என் போட்டோ போட்டு போட்டு என் ஸ்டோரியை போய் பாருங்க, எத்தனை பேர் மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. நூறு பேருக்கு மேல எனக்கு மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. சோ மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. நல்லா பாத்துக்கோங்கம்மா. எந்த ஒரு ப்ரொடியூசரோ டைரக்டரோ Watermelon star என்னோட முகத்தை காமிச்சாலும் என்னோட சீனை பண்ணாலும் அது பயங்கர கிரியேட் ஆகுமா. இது ஒரு பெரிய பெரிய ஸ்டார்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம். உண்மையிலே இது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி.
ஓகேண்ணே, அதே மாதிரி ஃபேன்ஸ்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அந்த ஒரு விஷயத்த? உங்களுக்கு ஏதாச்சும் வந்துச்சா மெசேஜஸ்?
செலிப்ரேஷன் இல்லமா, அவங்க சோசியல் மீடியால இருக்கிற அதிகம் ஷேர் பண்றதே ஒரு பெரிய செலிப்ரேஷன் தானே. இதை எடுத்து பாருங்க, எங்க பார்த்தாலும் talk of the matter Diwakar தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க பாருங்க.
அதுதான் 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 நான் டீசர் பார்த்த உடனே ஆக்சுவலி வந்து அந்த கஜினி சீனை ரீக்ரியேட் பண்ண மாதிரி தெரியல, நீங்கள் பண்ணதான் அவர் ரீக்ரியேட் பண்ண தெரியுது.
எனக்கு என்ன தெரியல, நம்ம படம் ரொம்ப பார்ப்போம்.
உங்க ஸ்டைலு.
We are all waiting for Karuppu. ஆக்சுவலா அது என்ன வருது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சரி, படத்துல எதுவும் நடிச்சிருக்கீங்களா என்ன?
I cannot say anything. I can't say anything.
ஏன்னா அந்த சீன் வரும்போது நிறைய பேர் கேட்ட கேள்வி வந்து வாட்டர்மேன் சார் நடிச்சிருக்காரா அப்படின்னு தான். இது என்னோட கேள்வி இல்லை, உங்க ஃபேன்ஸ் கேட்டாங்க.
தியேட்டர்ல படம் பாருங்க. I can't say anything. படம் பாருங்க படத்துல.
அப்ப இருக்கு, ஒரு ஒரு விஷயம் இருக்கு, ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு.
I don't know anything. என்ன நடக்குதுன்றது கடவுளுக்கு தான் தெரியும். மேல இறைவன் செல செயல்.
சரி சரிண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
நன்றிமா, நன்றி.